Welcome to MasK channel. இன்றைக்கி வந்து புதுவிதமாக நெல்லிக்காய் வச்சு நம்ம ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நெல்லிக்காயும் குடமிளகாயும் வச்சு நம்ம ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நம்ம குழம்புக்கு வேணுங்கிறது வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து, உருட்டு உளுந்து, மிளகு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்படி வந்து கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டிங்கன்னா போதும், இல்லைன்னா ரொம்ப கசக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 எண்ணெய் உரித்து வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. நல்லா லைட்டாக வறுத்தீங்கன்னா போதும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம குழம்புக்கு அரைக்கிறதுக்காக. நல்லா வத்த குழம்பு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழசாக ஆக ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் கொஞ்சமாக, நிறையா தேவையில்லை, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி புதுவிதமாக செய்யுங்க. புதுவிதமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நம்மளுக்கு தேவையான காரம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக, பூண்டு ஒரு 4 பல் போட்டு லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும். நெல்லிக்காய் வச்சு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப சத்தானதும் கூட உடம்புக்கு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். சரிங்களா? நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் பழசாக தான் இருக்குது, போதும். 4 பச்சை மிளகா நெல்லிக்காய் வச்சு அடிச்சுக்கலாம். இப்படி கொர கொரன்னு அடிச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் குழம்புக்கு போடுறதுக்கு. இதுமாதிரி நெல்லிக்காய் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களே மறுபடி மறுபடி செஞ்சு சாப்பிடுவீங்க. ஒரு வாரத்துக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அது. இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டோம் வடை சட்டியில். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், பூண்டு ஒரு 10 பல், வெங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, இது கொடமிளகாய், ஒரு கொடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பாடு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சாப்பிட்லாம்.
நெல்லிக்காய் தூள் தூளாக பண்ணி வச்சுருக்கோம். நம்ம அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் மெயினாக. புளிக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா சுருண்ட மாதிரி வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கணும், சரிங்களா? கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம், ஒரு தக்காளி சின்னதாக. கொஞ்சம் கல்லுப்பு நமக்கு தேவையானது போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும் தக்காளி. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றிடலாம். பச்சை வாசம் போகிறதுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். முதலே வறுத்து தான் அரைச்சிருக்கிறோம், அதனால் பச்சை வாசம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சமாக வதக்கிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ், சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற்றிக்கலாம். ஏன்னா நெல்லிக்காயிலேயே துவர்ப்பு புளிப்பு இருக்கும், அதனால் அளவாக ஊற்றிட்டிங்கன்னா போதும். புதுசாக சாப்பிட்றத விட பழைய குழம்பானதான் சூப்பராக இருக்கும். நெல்லிக்காயும் குடமிளகாயும் வச்சு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு, மணமாக இருக்குது குழம்பு. கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலே போதும். கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க, ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. வெல்லமோ கரும்பு சர்க்கரையோ ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டோம். சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சரிங்களா?